குமரவேலை வெளியில் எடுக்கிறதுக்கு வக்கீல் கூட்டு போனதுக்கப்புறமும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளில விட மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சக்தி முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அண்ணா வேறு ஏதாவது பண்ணி அவனை வெளில கொண்டு வரணும்னா வேணா வேணா அந்த பொண்ணு வீட்டில் வேணால் பேச சொல்கிறாங்க, பாண்டியன் மாவோட்ட போய் பேசி கேஸை வாபஸ் வாங்க வைங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நீங்கள்லாம் பண்ண தப்புக்கு நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன எப்படி சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மாறி சொல்கிறாங்க, அண்ணே அவருக்காக இல்லாட்டி பரவாயில்ல, எனக்காவது எப்படியாவது அவனை வெளில எடுத்துருங்கன்னு, பெத்த மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற முத்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம அவங்க மேலே வேணால் கேஸ் கொடுக்கலாமாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அதை பார்த்துட்டு இருக்கிற அப்போ தான் சொல்கிறாங்க, என்னடா அவன் தான் கிறுக்கு பிடிச்சி போய் ஏதோ பேசுகிறானா, நீ வந்து இப்படி பேசுகிற முத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா அவன் பையனை வெளில கொண்டு வரணும்னா அவங்ககிட்ட போய் கேட்கணும், கேட்டால் கண்டிப்பாக வந்து கேஸெல்லாம் வாபஸ் வாங்க மாட்டாங்க. நாம தான் பதிலுக்கு பண்ணோம்னா தான் நாம கேஸ் வாபஸ் வாங்கினா அவங்களும் வாபஸ் வாங்குவான்னு வருவாங்களே, வலிக்கு வருவாங்களே, அதனால தான், மற்றபடி கஷ்டப்படுத்தணும்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நீ என்னென்னடா போய் கேஸ் வாபஸ் வாங்குவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இல்லை, நான் வந்து நம்ம வீட்டு பொண்ணுங்களை கடத்திட்டு போயிருக்காங்களே, கடத்திட்டு போய் தானே கல்யாணம் பண்ணாங்க வற்புறுத்தி அப்படிங்கிற மாதிரி கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க கோமதியும் சரி ராஜியும் சரி, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, விரும்பி தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் சொன்னால் என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அந்த பொண்ணு வந்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து இத்தனை நாளாக வீட்டில் வந்து நம்பி வந்து உட்காந்துருக்கால, அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு நான் போய் கேஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்தால் இப்படி தேவையில்லாமல் வம்பிழுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வம்பலாக இருக்கல, இந்த பிரச்சனையை முடிச்சு விட்றதுக்காக தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் போய் கேஸும் கொடுக்குறாங்க. அரசி மேலே கேஸ் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என் பையனை வந்து ஏமாற்றி வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருந்தா அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கேஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் கேஸும் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க போலீஸ்காரங்க. வந்துட்டு என்னங்க போய் கேஸ் கொடுத்தீங்களா, ஏற்கனவே இந்த பொண்ணை வந்து அவன் தான் கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், அவன் தான் வந்து ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிருக்கான்ல, ஃபோட்டோ காமிச்சு அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்ட்டு, அப்புறம் அந்த போய் என் பொண்ணு வந்துட்டு பழி வாங்கணும் தான் நான் போய் உட்காந்துருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு அப்போ நீங்கள் வந்துட்டு என்னங்க சார் எல்லாத்தையும் உண்மையாக சொல்லியிருந்துருக்கணுமில்ல அப்படிங்கிற மாதிரி பாண்டியனை திட்டுறாங்க. திட்டுறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லைங்க சார்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கங்க உங்கள் பொண்ணு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அந்த பொண்ணுக்கிட்டேலாம் எதுவும் விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்களே கொடுத்து விட்டிங்கன்னா நாங்கள் அழுங்காப்பில் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டு வந்து விட்ருவோம், இல்லைன்னு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துக்கிற மாதிரி நாங்கள் வந்துட்டு கூட்டிகிட்டு போக வேண்டியது இருக்கும், பார்த்துக்குங்க, ஸ்டேஷனுக்கு கொடுங்க, நீங்களே கூட்டு வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு வச்சிடுறாங்க. என்ன இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அரசி கூட்டிகிட்டு அங்கே ஸ்டேஷனுக்கும் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் கேட்குறாங்க, ஆமாங்க சார் நானே தான் எனக்கு தானாக தாலி கட்டிட்டு தான் அங்கே போய் நான் பண்ணேன், ஆனால் இவன் என்னை வந்து கொடுத்த டார்ச்சருக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படிலாம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பேர் ரெண்டு பேருமே வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க, அதனால் வந்து சுமூகமாக போயிருங்க, கேஸை வாபஸ் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, நான்லாம் கேஸெல்லாம் வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கதிர்வேல் இங்கே வருங்க பார்த்தா நான் சொன்னேன், இவனெல்லாம் வந்து கேஸ் கொடுத்து உள்ள தள்ளிடக்கூடாது, கையும் காலும் வாயெல்லாம் உடச்சுட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீ ரவுடி பயலா, நீ ரவுடி பயலை பற்றி வச்சிருந்தா நீ இவ்வளோ பேசி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி பாண்டியனை திட்டுறாங்க. இங்கே பாருடா கொஞ்சம் அமைதியாக இருடா, அதை பேசி முடிச்சுக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பேசுறதுக்கு இருக்குது, இவன் பண்ணதெல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி என்னமோ அரசி பண்ணது தப்புங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து. இதை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்கிறீங்களா, அரசு என்ன பாவம் பண்ணா, இவனுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனையை கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ராஜி, இதுக்கு மேலே நான் வந்து அமைதியாக இருக்க முடியாது, நான் நடந்த விஷயத்தை சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீ நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு ஏ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அரசியை திட்டுறாங்க.
கதிர், ஏய் இங்கே பாரு, நீயாவது உண்மையை சொல்லணும், நம்ம மேலே இருக்கிற பகையினால தானே இப்போ தேவையில்லாமல் அரசியோட வாழ்க்கை இப்படி வந்து நின்றுட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருக்கிற பிரச்சனை பத்தாது, நீ வேறு கொஞ்சம் அமைதியாக இரு, எந்த நேரத்தில் என்ன பேசுன்னு தெரியலையான்னு சொல்லிட்டு வாயம் கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்துட்டு ராஜி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இப்போ அப்படியே நிற்கிறாங்க. நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு ஏதாவது சொல்லியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நின்றுட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சக்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், எங்கள் கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்கள், நாங்களும் அவங்க மேலே கொடுத்துக்கிற கேஸை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறோம், தேவையில்லாமல் இங்கே ஏதாவது பண்ண போனால் நானும் சும்மா இருக்க மாட்டேன், நானும் ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், முதல்ல வீட்டில் இந்த பொண்ணுங்களெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணது இவங்க வீட்டில் இருக்கிற ஆளுகள்லாம் தான். எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு இருக்கிறக்கே ஆகலை. ஃபஸ்ட்டு வந்து என் தங்கச்சி கல்யாணம் பண்ணான், அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது எங்கள் அண்ணனுடைய பொண்ணை கூட்டிகிட்டு போய் தான் இவன் கல்யாணம் பண்ணான். இப்படியே வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு தான் அவன் பழி வாங்கணுன்ட்டு ஏதோ வந்து கொஞ்சம் பண்ணிட்டான், இனிமேல் அப்படி பண்ண மாட்டான், நான் பார்த்து அவனை கண்டிச்சு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் பண்ணுறக்கு என்னங்க சார் இருக்குது, அதே வந்து இவன் என்ன நான் பண்ணான்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சிச்சுல, இனிமேல் ஏதாவது பண்ணுறதுக்கு இருக்கா, என் அரசிக்கு மட்டும் ஏதாவது ஒரு துளி ஊண்டு உடம்புல ஏதாவது கீறல் இருந்தால் கூட அது இவன் தான் பொறுப்பு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ நான் கேஸ் வாபஸ் வாங்கிக்கிறேன், ஆனால் வந்து மறுபடியும் வந்து ஏதாவது பிரச்சனைக்கு வந்தானா நான் சும்மா விட மாட்டேங்க சார், சொல்லி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அவங்க கேஸ் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீங்களும் வந்து கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் வந்து வாபஸ் வாங்க சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. வீட்டுக்கும் போகிறாங்க. போனதுக்கும் கதிர் வந்து திட்டுறாரு, ஏன்ப்பா அப்படி பண்ணீங்க, எதுக்குப்பா கேஸை வாபஸ் வாங்குனீங்க, அவன் வந்து ஏதாவது நம்மகிட்ட வந்து கேட்டு கெஞ்ச முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம வீட்டில் கேஸ் கொடுக்கலான்னு கொடுத்துருக்காங்க, அப்படியே விட்டுருக்க வேண்டியதானப்பா, அரசு என்ன பண்ணிட முடியும் நம்மளை மீறி அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இங்கே பாரு, நம்ம இடத்துலையும் கொஞ்சம் சின்ன தப்பு இருக்குதுல்ல, இவன் வந்து தாலி கட்டிட்டு அங்கே போய் உட்காந்துருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா நான் ஒன்றும் தப்பெல்லாம் பண்ணலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பாரு அரசிமா, நீ பண்ணதெல்லாம் தப்பு கிடையாது, அவன் நம்மளை பழி வாங்கணும்னு நினச்சா அதுக்கு நீ திரும்ப பண்ணணும்னு நினச்சா இதில் தப்பெல்லாம் எதுவும் கிடையாது, இருந்தாலும் வந்து இப்போ சூழ்நிலை மாறிடுச்சுல, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, விடுங்க, கேஸு கோர்ட்டுன்னு எதுவும் போக வேண்டாம், கடவுள் இருக்காரு, அவர் பார்த்து தண்டனை கொடுப்பாரு, அவன் பண்ணதெல்லாம் கரெக்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அவன் என்ன திரும்ப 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 சொல்கிறான், கதிர் ராஜி கல்யாணம் பண்ணதை திரும்ப திரும்ப சொல்கிறான், நம்ம ரெண்டு கல்யாணம் பண்ணதும் திரும்ப திரும்ப சொல்கிறான், நம்ம ரெண்டு கல்யாணம் பண்ணதை வந்து ஏற்கனவே இருந்த பகை தான், ரொம்ப நாள் பகை, ஆனால் இப்போ கடைசியாக ராஜியும் கதிரும் வந்து கல்யாணம் பண்ணதான் இப்போ அவனுக்கு ரொம்ப வந்து இடைஞ்சலாக இருந்திருக்குது, அதனால தான் அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாமா நான் சொல்கிறேன் பாருங்க மாமா, நான் கதிர் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி திட்டுறாங்க. அத்தை இதுக்கு மேலே என்னால் அமைதியாலாம் இருக்க முடியாது, எல்லாம் உண்மையை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியன் ரொம்ப கோவப்பட்டு, என்ன கோமதி, பசங்க தான் என் மேலே இருக்கிற பயத்தில் ஏதோ எதுவும் சொல்லாமல் இருக்காங்கன்னு பார்த்தா நீ இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லைங்க, அதுக்கு இல்லை, நான் மறைக்கணும்லாம் நினைக்கல, ஆனால் அப்போ இருந்த சூழ்நிலை அப்படி அப்படிங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் உங்கள் வீட்டு பிறந்த வீட்டில் வந்து அவங்க அண்ணாக்கள் ரெண்டு பேரும் வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்கா நீ யோசிச்சியே, ஆனால் அவனுங்களாம் அதை வந்து பற்றி யோசிக்கிறாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் விஷயமே தெரியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வெளில கூட்டு போகிறாங்க. இங்கே பாரு, பொழுதுனிக்கும் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் என் பையன் தான் வந்து உங்கள் பொண்ணை இழுத்துட்டு வந்தாங்கிறல, என்ன நடந்ததுன்னு சொல்லு கோமதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி தயங்கி தயங்கி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க.
இதை கேட்டு முத்துவேலி இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா அண்ணா முத்தண்ண, இதெல்லாம் தான் நடந்தது, அதெல்லாம் நீங்கள் தெரியாமல் நீங்கள் எப்போ பார்த்தாலும் என் பையன் தான் வந்து தப்பு பண்ணிட்டான்ல பேசுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க பாண்டியன், என் பையனை நான் எப்படி வளர்த்தி வச்சுக்கிறேன் பாரு, என்னமோ வாய்க்கு என் பையன் இழுத்துட்டு போயிட்டாங்க இழுத்துட்டு போயிட்டாங்கிற மனசுக்கு பிடிக்கலன்னா கூட அம்மா சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் நான் கண்ணுக்குள்ளே வச்சு அந்த பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறான். உங்கள் வீட்டு பொண்ணு இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இல்லை மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாலும் நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், ஆனால் இன்ன வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துருக்கிற. சொல்லப்போனால் என் கனவு நனவாரன்னு சொல்லிட்டு நான் போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அவன் ஆசை என்னை விட ஆசைப்படுறது இப்போ சொல்லப்போனால் கதிர் தான். அப்படிப்பட்டவங்க நீ வந்து எதுவும் வந்து நீங்கள் தூக்கி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடலன்னா கூட பரவாயில்ல, கஷ்டத்தை கொடுக்காம இருங்க, தயவுசெய்து இனிமேல் எங்கள் வீட்டு விஷயத்தில் எதுவும் தலையிடாதீங்கிறாங்க. அப்போ வந்துட்டு முத்து சொல்கிறாங்க, பார்த்தியாடா என்ன நடந்துட்டு இருக்குது எதுவுமே தெரியாமல் நீயும் உன் பையனும் சேர்ந்துட்டு எதுக்கடா இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இனிமேல் ஏதாவது நடந்ததுன்னா இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி வார்ன் பண்ணுறாங்க. என்னென்ன அவங்க ஏதோ வந்து ட்ராமா பண்ணுறாங்கன்னா அதை கேட்டு நீயும் வந்துட்டு இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இந்த விஷயத்துல எல்லாமே ட்ராமாவாக பண்ணுவாங்க, இங்கே பாருங்க இதுதான் அந்த நகை, அந்த நகையை கொண்டு வந்து அந்த கண்ணனுங்கிறவங்க கொடுத்துட்டு அவங்களுக்கு சந்தேகம் இருந்தால் போலீஸ் ஸ்டேஷனில் கால் பண்ணி நீங்களே விசாரிச்சு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நகையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பாத்தியாடா நகையை கூட திரும்ப கொடுக்குறாங்க, அவங்களாம் காசு பணத்துக்கெல்லாம் ஆசைப்படவும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, இனிமேல் இங்கே பாரு குமரவேல் ஏதாவது பிரச்சனை பண்ணி ஏதாவது வந்து வீட்டுக்கு கடத்திட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு ஏதாவது வந்தால் உன்னை நான் வந்துட்டு என் தம்பி பையன் கூட பார்க்க மாட்டேன், அப்புறம் நடக்கிறதே வேற பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு குமரவேல்கிட்ட சொல்கிறாங்க சக்தி, எங்கள் அண்ணனுக்கு வேலை என்ன, அவங்க பொண்ணு அங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்துட்டு நல்ல வராட்ட இப்போ பேசிட்டு இருக்கிறாரு, அன்னைக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தோன்னே உடனே வந்துட்டு சந்தோஷப்பட்டாரு, இப்போ வந்துட்டு பிரச்சனைன்னு வந்தோன்னே அப்படியே ஒதுங்குறாரு, எங்கள் அண்ணனுக்கு வந்து இப்படி ஏன் இப்படி பதுங்குறாங்கிறது இப்போ தான் தெரியும், ஏன்னா வந்து அவங்க பொண்ணு அங்கே இருக்கிறாள்ல, அவ வேறு அன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறா எனக்கு ஏதாவது இங்கே ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னா அங்கே எனக்கு பிரச்சனை நடக்கும்னு சொல்லிட்டு அதனால் கொஞ்சம் ஸ்லிப் ஆகுறாருடா, இதெல்லாம் நீ கண்டுக்காதடா விட்றா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்ப்பா இப்போ தான் வந்து அரசியை கூட்டு போயிட்டாங்களே, நாம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம்டா, உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து அவங்க கண்ணு முன்னாடியே ஜாம் ஜாம்னு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பாரு, அதுக்கப்புறம் இவங்க பாரு பார்த்து பொறாமப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்தா வந்து இங்கே கோமதி, எங்க நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, நான் வந்து வேணும்னு உங்கள்கிட்ட வந்து மறைக்கணும் இது பண்ணணும்னு நல்லா நினைக்கவே இல்லை, ஆனால் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இனி என்ன பண்ணுறது, எல்லாம் வந்து கடைசியில் வந்து நின்னது வந்து என்னுடைய பொண்ணுடைய கல்யாணத்தில் தான், அரசி மனசு எப்படி கஷ்டப்படும்னு எனக்கு மட்டும் தான் தெரியுது பெற்றவனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க, எனக்கும் அரசி பார்க்குறப்பெல்லாம் கஷ்டமாக இருக்குதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கதை சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஒரே முடிவு, அரசிக்கு நம்ம நல்ல மாப்பிள்ளையை பார்த்து இவன் கண்ணு முன்னாடியே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்போ அவன் வந்து எப்படி தெரியுமா குமரவேல் நினைப்பான், எப்படியோ அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டோம்ல, அவளுக்கு கல்யாணம் ஆகலையே இல்லை, நம்ம நினச்சது நடந்துச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பான், அவன் முன்னாடி மூஞ்சில கறி வைப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக குழலி வராங்க. நடந்த விஷயத்தில் கேள்விப்பட்டு, என்னப்பா இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட எதுவுமே சொல்ல, நான் பக்கத்தில் தானே இருக்கேன், சொல்லலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப இங்கே பாருங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு அரசியோட கல்யாணம் நின்னது வந்து சந்தோஷப்பட்டுருப்பாங்க, அவங்க மூஞ்சில கறியை பண்ணால் அரசிக்கு நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அரசி சொல்கிறாங்க, போதும் பையன் இனிமேல் எனக்கு கல்யாணம் பேச்சு தயவு செய்து இருக்காதீங்க, கொஞ்ச நாளைக்கு மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராஜி சொல்கிறாங்க, மாமா பாவம் மாமா, அவள் படிக்கட்டும், ஏதாவது வேலைக்கு இது போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சின்ன பொண்ணு தானே, தேவையில்லாமல் இப்போதைக்கு மறுபடியும் கல்யாணம் பேச்சு எடுக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கோமதி, இல்லை இதெல்லாம் நான் சரியில்லை, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு கல்யாணம் ஆன மாதிரி ஆகி என்னென்னமோ நடந்து போச்சு, இதுக்கு மேலே வீட்டில் இருந்தானா அது வந்து பேர் வேறு மாதிரி ஆயிரும், வேண்டாம், நம்ம வீட்டில் வச்சுட்டு இருந்தோம்னா நாள் ஆக ஆக அவளுக்கு கல்யாணம் நடக்காமல் போயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுறது, அவனுங்களாம் சந்தோஷப்படுற மாதிரி ஆயிருமில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை அப்படியெல்லாம் கிடையாதுங்க அத்தை, அவள் படிக்கட்டும், அவளும் சொந்த காலில் நிற்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சொல்கிறாங்க மீனாவோ, ஆமாங்க அத்தை, அவசரப்பட வேண்டாம் இனிமேலும். அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, அதான் இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்கல்ல, படித்த பிள்ளைங்க சொல்கிறாங்க, படிக்கட்டும், அவளும் சொந்த காலில் நிற்கட்டும், அவள் விருப்பத்துக்கே இருக்கட்டும், நம்ம இனிமேல் எதுவுமே நம்ம ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், அவளை பத்திரமா பார்த்துக்கிறது தான் நம்ம வேலையாக இருக்கட்டும் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அரசி, அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நான் கொஞ்ச நாள் படிக்கிறேன்ப்பா, இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வரேன்ப்பா, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறேன்ப்பா, இப்போ மறுபடியும் இந்த பிரச்சனையை விட்டு மறுபடியும் இன்னொருத்த மாப்பிள்ளையை பிடிச்சி என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சே கல்யாணம் பண்ணியிருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுட்டு நாளைக்கு ஏதாவது என்னை பிரச்சனை பண்ண என்னப்பா பண்ண முடியும், என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுப்பா, ஒன்று கிடக்க ஒன்று நடந்துருச்சுன்னா என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் சொல்கிறதையும் கேட்போம், கொஞ்சம் அமைதியாக இருங்க எல்லோரும், இவளுடைய கல்யாணத்தை பற்றி அப்புறம் பேசிக்கலாம், இப்போதே கொஞ்சம் நேரத்துக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் அமைதியாக வேறு எதாவது பிரச்சனையை பற்றி இதை பற்றி எதுவும் பேசாமல் எல்லாம் அவங்க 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 வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாண்டியனும் கிளம்பிடுறாரு.